இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கவுள்ள ஃபிஃபா உலகக்கோப்பை கால்பந்து தொடரின் இறுதிப் போட்டி அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் உள்ள மெட்லைஃப் மைதானத்தில் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஃபிஃபா உலகக்கோப்பை கால்பந்து தொடர் நடத்தப்படுகிறது. அதன்படி அடுத்த உலகக்கோப்பை தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடைபெறவுள்ளது. இந்த தொடரை அமெரிக்கா, கனடா, மெக்சிகோ நாடுகள் கூட்டாக இணைந்து நடத்த உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்ற நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி எட்டு அணிகள் பங்கேற்க உள்ளன. இந்நிலையில் ஃபிஃபா உலகக்கோப்பை தொடருக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் ஜூன் பதினோராம் தேதி மெக்சிகோவில் முதல் போட்டி நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் இறுதிப் போட்டி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதிப் போட்டியை நடத்தும் வாய்ப்பை பெற நியூ ஜெர்சி, டெக்சாஸ் இடையே கடும் போட்டி நிலவி வந்தது. இறுதியில் நியூ ஜெர்சி இறுதிப் போட்டியை நடத்தும் வாய்ப்பை பெற்றுள்ளது. மொத்தம் பதினாறு நகரங்களில் போட்டி நடத்தப்பட உள்ளது. லீக் சுற்று உட்பட மொத்தமாக நூற்றி நான்கு போட்டிகளை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது.